ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு ரெண்டு விதமான கத்திரிக்காய் பொரியல் பார்க்கலாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் மெத்தட் பார்க்கலாம். கத்திரிக்காய் பொரியல் செய்யறதுக்காக ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டோம். இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு செக்கில் ஆட்டின கல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு வடகம் இல்லாதவங்க கடுகு உளுத்தம் பருப்பு மட்டும் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் பொரியல் சாதத்தோட கலந்து சாப்பிட்றதுக்கும், அப்புறம் சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப பொருத்தமான சைட் டிஷ்ஷுங்க. கடலப்பருப்பு நல்லா செவந்து வந்ததும் இது கூட 2 வரமிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். இது கூட 10 பூண்டு பல்ல கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். இது கூட வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமா உப்பு சேர்த்துட்டு நல்லா 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வந்ததும் 1/2 கிலோ அளவுக்கு கத்திரிக்காயை நல்லா நறுக்கி வச்சிருக்கோம், அதை சேர்த்துடலாம். இப்போ இதை எண்ணெயில நல்லா 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் பாருங்க, நல்லா எண்ணெயில வதக்கிட்டோம். இப்போ கத்திரிக்காய் பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் 1 நிமிஷம் எண்ணெயில வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ கத்திரிக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு டைம் இருந்தா தண்ணி சேர்க்கறதுக்கு பதிலாக ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு அப்படியே லோ ஃப்ளேம்லயே வேக விடலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு கத்திரிக்காயை நல்லா சாஃப்டா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. கத்திரிக்காய் பாருங்க, நல்லா சாஃப்டா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக 150 கிராம் அளவுக்கு தோலோடு இருக்கிற வேர்க்கடலையை எடுத்து பொன்னிறமாக வறுத்து தோல் நீக்கி கரகரப்பாக பவுடர் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துடலாம். இது கூட 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே அடுப்பில் வச்சிருக்கலாங்க. இந்த மெத்தடில் கத்திரிக்காய் பொரியல் செய்கிறப்போ கத்திரிக்காயில் இருக்கிற இயற்கையான ஒரு சிறு கசப்பு இருக்கும் இல்லைங்களா, அது எதுவுமே இல்லாமல் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்க, வேர்க்கடலை பொடி சேர்த்து ஒரு நிமிஷம் அப்படியே அடுப்பில் வச்சுட்டோம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான கத்திரிக்காய் பொரியல் ரெடி. இப்போ கத்திரிக்காய் பொரியல்ல செகண்ட் மெத்தட் பார்க்கலாங்க. இதுல எள்ளு பொடி போட்டு செய்ய போறோம். இதுல ஒரு சின்ன கசப்பு இருக்கலாங்க. சில பேருக்கு அது பிடிக்காம போகலாம். அவங்க தாளிக்கிறதுக்கு கல்லெண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே போல ரெண்டே ரெண்டு சிட்டி அளவுக்கு சர்க்கரை சேர்த்து செய்யலாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ கத்திரிக்காய் பொரியல் செய்யறதுக்காக ஒரு கடாய் அடுப்புல வச்சுட்டோம். அதுல 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. உடனே சாப்பிட்றதா இருந்தால் இந்த கடலப்பருப்பு உளுந்தெல்லாம் அதிகமாக போட்டுக்கோங்க. நம்ம லேட்டாக சாப்பிட போகிறோம்னா இதை தவிர்த்துட்டு செஞ்சுக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, கடலப்பருப்பு இது போல் செவந்து வந்ததும் 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இதை ஒரு நிமிஷம் எண்ணெயில வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கிறோம். நாம இன்னைக்கு 300 கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. அதுக்கு ஒரு தக்காளி பழம் சேர்க்கிறேன். இப்போ இந்த கத்திரிக்காய் பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூட 300 கிராம் அளவுக்கு கத்திரிக்காயை நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கத்திரிக்காயை ஒரு 2 நிமிஷம் எண்ணெயில நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் எந்த அளவுக்கு எண்ணெயில வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையா இருக்குங்க. கத்திரிக்காய் பாருங்க எண்ணெயில நல்லா வதக்கி எடுத்துட்டோம். இப்போ 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த பொடியோட பச்சை வாசனை நல்லா போகணும். பாருங்க, இந்த பொடியோட பச்சை வாசனை நல்லா போயாச்சுங்க.
எனக்கு இந்த ரெசிபி எங்கே கிடைச்சது அப்படின்னா, அம்மாவோட ஊரில் பெருமாயி பாட்டின்னு சொல்லிட்டு ஒரு கீரைக்கார பாட்டி இருப்பாங்க. அவங்க தான் இந்த ரெசிபியை கொடுத்தாங்க. இது அவங்க பாட்டி காலத்துலேருந்தே பண்ணுற ரெசிபியாங்க. இது கூட கத்திரிக்காய் பொரியலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இங்கே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இந்த பொரியலை வந்து ரொம்ப உதிரி உதிரியாக எடுக்க தேவையில்லைங்க. கொஞ்சம் அப்படியே ஒரு செமி கிரேவி பதத்துக்கு எடுத்தோம் அப்படின்னா சாதத்தோட கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த டைமில் உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு கத்திரிக்காயை நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கலாங்க. கத்திரிக்காய் பாருங்க, நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இந்த டைமில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சுத்தமான பசுநெய் விட்டுக்கலாங்க. உங்களுக்கு இதில் நெய் போடுறதுக்கு பிடிக்கல அப்படின்னா அதுக்கு பதிலாக தாளிக்கிறப்ப நம்ம எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ, கல்லெண்ணெயோ நல்லெண்ணெயோ, அதை இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாங்க. இப்போ இது கூட 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளை நல்லா பொன்னிறமாக வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறோம். இது கூட 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறோம். இது கூட 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை அதிகமாக போட்டோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே அடுப்பில் வைக்கலாங்க. பாருங்க, எள்ளு பொடியெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டோம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான கத்திரிக்காய் பொரியல் ரெடி.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா டேஸ்டியான கத்திரிக்காய் பொரியல் ரெண்டு விதமாக ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.